seeman விட்ட சவாலுக்கு பதில் சொன்ன பாண்டேங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருப்போம். seeman அவர்கள் கட்சியை கலைப்பாரா, அதற்கு வாய்ப்பே இல்லை என சொன்ன பாண்டே என்ன விடயம் பேசியிருந்தார், எதற்காக இந்த மாதிரி ஒரு பதில் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஆனால் seeman அவர்கள் சில தினங்களுக்கு முன்பு சீபா ஆதித்தனார் அவர்களுக்கு நேரில் சென்று மாலை அணிவித்த பிறகு செய்தியாளர்களை சந்திக்கிறார். அப்பொழுது செய்தியாளர்களை சந்திக்கும் போது பல கேள்விகளை முன்வைக்க வருகிறார்கள். அதில் ஒரு கேள்வியாக பாஜகவை பற்றியும் அண்ணாமலை பற்றியும் கேள்வி எழுப்பும்போது அண்ணன் seeman அவர்கள் ரொம்பவும் காட்டமாக பதில் கொடுக்கிறாரு. அதுவும் குறிப்பிட்டு இண்டிவிஜுவலாக தனித்து நின்று என்னை விட அவங்களால வாக்கில் வந்து வெற்றி பெற முடியுமா, அதிக வாக்குகளை பெற முடியுமா, அது முடியாது. அந்த மூன்றாவது பெரிய கட்சி அப்படிங்கிற அந்த கேள்விக்கான பதில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தாங்கிறத அழுத்த திருத்தமாக சொல்லிட்டு போகிற மாதிரி அண்ணன் seeman அவர்கள் கோபத்தோடு சொல்லிட்டு போயிருந்தார். இப்போது அதற்கு பதில் சொல்லும் விதமாக ஒரு காணொலியை ரங்கராஜ் பாண்டே அவர்கள் அவருடைய சாணக்கிய வலைதளத்தில் வெளியிடுறாரு. அதில் அவர் என்ன குறிப்பிடுறார் அப்படின்னா, அண்ணன் seeman அவர்கள் சொன்னதை ஒரு மிகப்பெரிய விடயமாகவும் பார்க்க முடியாது, அதே நேரத்தில் சிறுமைப்படுத்த வேண்டிய அவசியமும் கிடையாது, அதே நேரத்தில் ஒரு பாப்புலாரிட்டிக்காக seeman இதை பேசியிருக்கார் அப்படிங்கிறதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அவர் வீடியோவை போட்டாலே எந்த அளவுக்கு பிச்சுக்கும், அது எவ்வளோ போகும்னு சொல்லிட்டு அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது பாப்புலாரிட்டிக்காக பேச வேண்டிய ஆள் அண்ணன் seeman கிடையாது. அவர் பேசியது அந்த நேரத்தின் நெருக்கடி, உடனே அவர் அதை பதிலை சொல்லிட்டு போகணுங்கிறதுக்காக மட்டும்தான் அவர் பேசியிருக்காரு. ஏன்னா அவருக்கு பின்னாடி தலைவர்கள் வராங்க, உடனே அந்த இடத்த விட்டு அவர் கிளம்பணும். அந்த அளவுக்கு ஒரு வெயிலில் அவர் நின்றுட்டு இருந்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. அதையும் நிறுத்தி நிறுத்தி அங்கே இருக்கிற ஊடகவியலாளர் கேள்வி கேட்டது அண்ணன் seeman அவர்கள் இந்த மாதிரி கோபத்தோடு ஏதாவது ஒரு பதில் சொல்லணும், அதை எடுத்து பதிவு பண்ணி போடணுங்கிறதுக்காக மட்டும்தான் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி பாண்டே அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இப்போ கட்சியை கலைக்கணுங்கிற ஒரு கேள்வியை முன்வைத்தாங்களே, அதற்கு சீமானுடைய பதில் என்னவாக இருந்தது அப்படின்னு கேட்கும்போது அது சாணக்கியத்தனமாக இருக்கிறதா, அவர் விட்ட சவால் சரிதானா அப்படின்னு கேட்கும்போது பாண்டே அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, அதை எப்படியுமே பார்க்க முடியாது, ஏனென்றால் எப்பொழுதுமே பாஜக தனித்தே நிற்காது, அது தெரிஞ்ச விஷயம். தனித்து நிற்காத ஒருத்தவங்களை தனித்து நிற்கணும் அப்படின்னு சொன்னால் எப்படி அது அது வேறு யாருக்குமே அவர் இது பண்ணி அப்ளை பண்ணவே முடியாது. அதனால் அவர் தனித்து நிற்கிறாரு. ஒருவேளை அவர் வந்து பாஜக வந்து இருபத்தி ரெண்டு இடங்கள் நிற்குதுன்னா அந்த இருபத்தி ரெண்டு இடங்களில் நாம் தமிழர் அதிகமாக வரும் அப்படின்னு சொன்னாவது அதை ஒரு சவாலாக எடுத்துக்கொள்ளலாம். இது அப்படி எதுவுமே எடுத்துக்கொள்ள முடியாதுங்கிற மாதிரி பாண்டே அவர்கள் பதில் கொடுத்துருக்காரு. அண்ட் இந்த நிகழ்வு குறித்தும் பாண்டே அவர்களுடைய கருத்து குறித்தும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் உங்களுடைய பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.